வேலை முடிஞ்சா அண்ணா? உள்ள போட்டதை வெள்ளம் போயிருக்கும். என்ன மாதிரி என்ன உங்களை பக்கம் வெள்ளம்?
என்ன என்ன அந்த இவ்வளோத்துக்கு நிற்க தண்ணி
ஆ அப்போ என்னண்டு வெளியில் வேறு மாக்கள் தேவையான்னு சொன்னால் மேல் மேல் மாடியில் ஏறி நிற்கணும்.
மேலுக்கு நிற்கிறாங்களே
ஆனால் எல்லா வீடுகளும் அப்படி மேல் மாடி இருக்காது சிலது.
இந்த இங்கே இது மேல் மாடி தான் மேலே நிற்கிறாங்க. வீட்டு வீட்டுக்குள்ளெல்லாம் தண்ணி ஒரு அடி இவ்வளோத்துக்கு நிற்கி வீட்டுக்குள்ள ஒரு அடிக்கு தண்ணி நிற்கி.
ஆ வணக்கம் உறவுகளே, இப்போ நாங்கள் நிற்கிறது யாழ்ப்பாணம் நல்லூர் அரசடி வீதியில் நிற்கிறோம். இந்த அரசடி வீதியில் நிறைய பாதிப்புகளை காணக்கூடியதாக இருக்குது. இந்த கடைக்குள்ளே எல்லாம் கடைகள் இருக்குது தானே, அந்த வீதிக்கு அருகில் இருக்கிற அந்த கடைகளுக்குள்ளேயே வெள்ளம் போயிட்டுது. அதே மாதிரி நிறைய வீடுகளுக்குள்ளே எல்லாம் வெள்ளம் போனதாக பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. நான் அந்த காணொலியில் காட்சிப்படுத்துகிறேன், நீங்களும் ஒருக்கா பார்த்து தெரிஞ்சு கொள்ளுங்க. உதவி செய்யக்கூடிய ஆட்கள் நீங்களும் ஒருக்கா முன் வந்து உங்களுடைய உதவிகளை நீங்கள் செய்தீங்கன்னு சொன்னால் நல்லா இருக்கும். இந்த வீதியை முக்கியமாக சொல்லப்பட வேண்டியது இதான் ஏற்கனவே சொன்ன நல்லூர் பின் வீதி அப்படியே தட்டாரிச்சு அந்த போய் ஏறுது. இந்த பாதம் முற்றாக பயணிக்க இயலாது. ஏற்கனவே முன்னுக்கு முறை அண்ணன் சொல்லியிருந்தவர் இந்த வீதியூடாக நாங்கள் பயணத்தை மேற்கொள்ளலாம்னு சொல்லியிருக்கிறேன். எல்லாமே வெள்ளக்காடாக இருக்குது. நாங்கள் இப்போ நிற்கிறது யாழ்ப்பாணம் நல்லூர் வளாகத்தில் நின்று கொண்டிருக்கிறோம். இதால் போயிடலாம் அவளோட என்ன
என்னோட கூப்பிடுறியா?
இல்லை
நடந்து போகலாம், பாலம் போகலாம்.
நடந்து போகலாமே.
இந்த அந்த லொரிக்கு முன்னுக்கு நிக்கிறேன்.
இங்கே போக போக அப்படியே வெள்ளத்தினுடைய வெள்ளம் அதிகமாக வந்துருக்கிறதால
பிரிச்சுக்கு தண்ணி போனாலும் ஒன்று தூக்கி கேட்டு வந்தேன் மாமியார் கண்டு கூட அதை வீட்டை வந்துட்டேன் உடனே இருந்து.
ஆ தண்ணி போய் போயிருக்குமென்னு நினைக்கிறேன்.
பிரிச்சுல தண்ணி போனா தூக்கி வந்து
அங்கே பாருங்க வெள்ளத்தினுடைய தாக்கம்.
டாக்டர் டாக்டர் ஓ போ டாக்டர் நான் நச்சு நீச்சல் அடிச்சுதான் போகணும் போல.
வெள்ளத்தினுடைய கோரத்தை பார்த்தீங்களா? ஒரு ஆளாக அப்படியே முழுமையாக தாக்குற அளவுக்கு வெள்ளம் நிற்குது. யாழ்ப்பாணம் நல்லூர் வளாகம். உண்மையிலேயே மக்கள் சரியான பாவம் தான். இந்த கடைக்குள்ளெல்லாம் தண்ணி போயிடுது. கடைக்குள்ளே தண்ணி போய் நிறைய பொருட்கள் எல்லாம் பரவாயில்ல, மேலே தான் அடுக்கி வச்சிருக்கணும். இருந்தாலும் இந்த வீடுகளுக்குள்ளே தண்ணி போகிறதுன்றது உண்மையிலேயே சரியான பாவம். இதே மாதிரி யாழ் மாவட்டத்தில் நிறைய இடங்களில் வீடுகளுக்குள்ளே தண்ணி போய் அவர்களுக்கு இடம்பெயர்ந்து வேறு பள்ளிக்கூடமாக இருக்கட்டும், வேறு பொது இடங்கள் இருக்கிறதா கேள்விப்பட்டிருக்கிறோம். இது வந்து ஒரு ஸ்டோர் ரூம். அதாவது இந்த இந்த ஸ்டோர் ரூமுக்குள்ளெல்லாம் தண்ணி போயிட்டுது. இப்போ அந்த பணிகளை இப்போ செய்து கொண்டிருக்கிறோம். அந்த வேறு இடத்த கொண்டு போய் போடணும்னு நினைக்கிறேன். ரெண்டு வாகனத்தில் ஏற்றி கொண்டிருக்கணும். இப்போ இந்த நேரத்துலேயும் வேலை செய்கிறதுக்கு, இப்போ உதவி செய்கிறதுக்கு நிறைய ஆட்கள் பெறணும், அதுதான் முக்கியம். அநேகமான இடங்கள்ல அப்படி வர்றது ஆட்கள் குறைவு. ஆனால் பரவாயில்லை, இந்த இளைஞர்கள் கொஞ்சம் உத்வேகமாக சொல்லிப்பட்டு கொண்டிருக்கணும். இங்கே வேறு இங்கே அலசாயிட்டு இருக்கிறதெல்லாம் வெள்ளம் உங்களுக்கு போயிட்டு. இப்போ அங்கே அந்த வீட்டுக்குள்ளே இருக்கிறார்கள் என்ன மாதிரி நிலைமைன்னு தெரியல. அரசாங்கம் அறிவுறுத்தல் வழங்கின மாதிரியான தொலைபேசி இலக்கங்களுக்கு உங்களுக்கு தேவைன்னு சொன்னால் நீங்கள் கால் பண்ணக்கூடிய மாதிரி இங்காலையும் வீடு தான், இதுக்குள்ளேயும் வெள்ளம் போயிட்டுது. இது ஜனசக்தி ச சன சமூக நிலையம். இங்கேயும் அதே மாதிரியான நிலைமை தான். தண்ணி வெள்ளம் உள்ளுக்கு போயிட்டுது.
மழை எப்படி ஐயா? மழையினுடைய தாண்டவம். இங்கே இதில் நான் உதவி செய்யணுமாண்ணா? உதவி பொருட்களை கொண்டு போயணுமான்னு நினைக்கிறேன்னு சொன்னால், ஏற்கனவே முன்னர் சொல்ல சொல்லப்பட்டது போல் ஏதாவது உதவிகள் தேவைன்னு சொன்னால் நீங்களும் தொடர்பு கொள்ளலாம். வீட்டுக்கும் உங்களுக்கு உதவி செய்யக்கூடிய மாதிரியான நண்பர்கள் இணைந்திருக்கிறார்கள் இந்த வளாகத்தில். வேலை முடிஞ்சா அண்ணா? உள்ள போட்டதை வெள்ளம் போயிருக்கும்.
எல்லாம் போயிட்டு.